போன ரெண்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு வந்து சைனாவோட deepseek artificial இன்டெலிஜென்ஸை பற்றி பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சம் விவரமாகவே பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க பண்ணக்கூடிய தகுடுத்தங்களையும் நான் வெட்ட வெளிச்சமாக அவங்க முன்னாடி வச்சுருந்தேன். அடுத்ததாக வந்து சாட் GPT சாம் ஆல்ட்மேன் அவருடைய கம்பெனியை பற்றியும் விரிவாக பார்த்தோம். அவரும் எந்தெந்த மாதிரி பிளேஜியரிசம், அதாவது காப்பிரைட் வயலேஷன் செய்கிறாருங்கிறத பார்த்தோம். ஆனால் எல்லாருமே வந்து இன்னைக்கு தேதியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கொடிகட்டி பறக்குறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதில் சைனா வந்து இப்போ வெகு விரைவாக முன்னேறிக்கிட்டு இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு அவங்கவுங்க வந்து டவுன்லோட் பண்ணி தீக்கிறாங்க ஆப்பை. உங்களுக்கு நேச்சுரலாகவே ஒரு கேள்வி எழுந்திருக்கும், இந்தியா என்ன சார் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு ரிக்வஸ்ட் உங்ககிட்ட, TM Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அவங்க தயவு செஞ்சு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இது நீங்கள் எனக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். எல்லாம் வந்து அமெரிக்கா, சைனா இதை பற்றி எல்லாம் பேச்சுக்கள் அடிபடுது. நீங்கள் கொஞ்சம் வந்து யார் யாரெல்லாம் யூடியூப் போட்டிருக்காங்களோ இல்லை நியூஸ் இருக்கோ அது போயிட்டு சோஷியல் மீடியாவில் ட்விட்டர்லேயோ இல்லை மற்ற மீடியாக்கள்லையோ ஃபேஸ்புக்கு இது மாதிரி இல்லை அவங்க போட்டிருக்கிற கமெண்ட் செக்ஷனெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்தியர்கள் தான், குறிப்பாக இந்தியர்கள், நான் மீண்டும் சொல்கிறேன், குறிப்பாக இந்தியர்கள் இந்தியாவை திட்டி தீர்த்துருக்காங்க. எந்த அளவுக்கு திட்டிருக்காங்கன்னா, இங்கே அவங்க அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் சயின்ஸில் எங்கேயோ கொடி கட்டி பறக்குறாங்க, இவங்க கோமூத்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் சொல்றாரு இவங்க அஸ்ட்ராலஜி பேசுகிறாங்க, அஸ்ட்ரானமியை பற்றி பேசுகிறாங்க, இவங்களுக்கு இன்னும் ஜாதி மதத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பல கும்பமேளால போய் குளிச்சாக்க பாவங்கள் நீங்கிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பரப்புரை நிறைய நிறைய கமெண்ட். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த கோமூத்திரம் இருக்கு இல்லையா, அதை பற்றி பேசுகிறாங்கல்ல, அதை பற்றி ஐஐடி மெட்ராஸ் டைரக்டர் காமகோட்டி அவர்கள் சில ஆய்வு அறிக்கைகளை அடிப்படையில் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த ஆய்வு அறிக்கைகள் எல்லாம் இங்கே செஞ்சதில்லை, ஜெர்மனி போன்ற நாடுகளில் செய்யப்பட்ட ஆய்வறிக்கைகள். அவர் ஓப்பனாக சொல்றாரு, உங்களுக்கு வேணும்னா நான் அந்த ஆய்வறிக்கைகள் எல்லாம் உங்க முன்னாடி கொடுக்குறேன், நீங்களே படிச்சு பாருங்க. இங்க மிக மிக ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஆய்வறிக்கைகளை பத்தி யாருமே கண்டுக்கல, கமெண்ட் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அமேசான் இருக்குங்க இல்லையா, நீங்க தயவு செஞ்சு அமேசானுக்கு போங்க, அந்த சைட்டுக்கு போங்க, அதுல வந்து கவுஸ் யூரின் அப்படின்னு போட்டுட்டு அடிங்க. டெட்ரா பேக் இருக்கு இல்லையா, இங்கே அந்த சாய் வாலெல்லாம் வந்து பேக்கெட்டில் பெரிய ப்ரௌன் கலரில் ஒரு டெட்ரா பேக்கில் வந்து அந்த மாதிரி அவங்க அதை விற்கிறாங்க இன் டாலரில், அமெரிக்காவில், இந்தியாவில் இல்லை, அமெரிக்காவில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை இவங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? இல்லை கண்ணிருந்தும் குருடர்களாய் சும்மா இந்தியா அப்படின்னாலே மட்டம், இந்தியா அப்படின்னாலே ஒரு கீழ்த்தரமானது, இந்தியாவில் எது செஞ்சாலும் உருப்படாது, இந்த மாதிரி ஒரு மனநிலைமை. உடனே சில பேர் என்ன சொல்லுவாங்க, சரியான ரோடு இல்லை, BSNL சரியா ஒர்க் பண்ணலை, இந்த மாதிரி கமெண்ட்லாம் நல்லதே தெரியாதா? நான் உங்களுக்காக வந்து படிச்சு சொல்றேன். என்கிட்ட எத்தனை சயின்டிஃபிக் இன்வென்ஷன் குறிப்பு எடுத்து வச்சிருக்கேன் உங்க கூட ஷேர் பண்றதுக்கு அப்படின்னு. டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரிசர்ச்சும் டிஆர்டிஓவும் செஞ்ச ரிசர்ச், ஐஐடி மெட்ராஸில் செஞ்ச ரிசர்ச். நான் ஏற்கனவே பல பதிவுகளை பதிவிட்டிருக்கேன். அதை தவிர இன்னும் ஒரு 10 ப்ராடக்டை பற்றி, இந்தியாவில் செய்துள்ள ப்ராடக்டை பற்றி நான் குறிப்புகள் எடுத்து வச்சிருக்கேன் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று வந்து செகண்ட் ஜெனரேஷன் சேட்டிலைட் கண்டுபிடிச்சிருக்காங்க இந்தியாவில் டிஆர்டிஓவோட சேர்ந்து. அதில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களால பயிர்களை விண்வெளியில் விளைவிக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதன் முதல் முறையாக இந்த ஸ்பேஸ் டெக்ஸ் 2 சேட்டலைட் ஜாயின் பண்ணாங்கல்ல, இந்தியா 4வது நாடு அதுல என்ன. ஆனா இவங்களுக்கு அது தெரியாது, இல்ல தெரியும், அப்படியே சும்மா கமெண்ட் அடிக்க வேண்டியதான். நாட்டை பத்தி ஒரு பற்று, நாட்டு பற்று கிடையாது, நாட்டு மேல ஒரு பேட்ரியாட்டிசம் கிடையாது, நேஷனலிசம் கிடையாது, சும்மா அப்படியே அளந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான், ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த ஸ்பேஸ் டெக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் போது முளை விட்டு 2 இலை வந்திருக்கு. நான் பொய் சொல்லலை, சயின்டிஃபிக் இதெல்லாம் இருக்கு, டேட்டாலாம் இருக்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி நான் டீட்டெயில்ஸை இன்னொரு வீடியோவில் செகண்ட் ஜெனரேஷன் சேட்டலைட் இந்த மாதிரி பல கண்டுபிடிப்புகள். அதுக்கு அடுத்ததாக இன்னொன்று சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃபியூச்சரில் வரப்போகிறது எந்த மாதிரி டெக்னாலஜி தெரியுமா? கம்ப்யூட்டரில் நான் வந்து என்னுடைய எம்எஸ்சியில் படித்தேன் குவாண்டம் மெக்கானிக்ஸ். அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி சுஜாதா எழுதியிருக்காரு. quantum computing தான் நாளைக்கு ஃபியூச்சரில் வரப்போகுது, அதுதான் ஆட்டி படைக்க போகுதுன்னு. அந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல இந்தியா முன்னணியில இருக்கிறதா நம்ம சொல்லல, வெளிநாட்டு அறிஞர்கள் ஒத்துக்கிறாங்க. இப்ப நான் வந்து இந்தியாவுடைய பொசிஷன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்க கண் முன்னாடி வைக்கிறேன். இதை படிக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிடும், அது இன்னொரு இதுல படிக்கலாம் நிறைய. ஆனா 2-3 எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பல பேருக்கும் அது தெரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10-15 ப்ராடக்ட் ரிசர்ச்சில் போயிட்டு இருக்கு. அதை பற்றின தகவல்கள் எல்லாத்தையும் சேகரித்து வச்சிருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அசந்து போவீங்க, இந்தியா இவ்வளோ முன்னேறி இருக்கா அப்படிங்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். அதுவும் நம்ம நாட்டில் வந்து நமக்கு இருக்கிற ரிசோர்சஸ், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய வசதிகள் அதெல்லாம் ரொம்ப கம்மி. அதை வச்சுக்கிட்டே நம்ம இவ்வளோ செஞ்சிருக்கோம் அப்படின்னும் போது மறுப்பே இல்லை. அது மிக மிக பெருமைப்படக்கூடிய தருணமாக தான் நினைக்கணும். யாராவது ஒரு சைனீஸ் வந்து 2 ராக்கெட் விட்டாங்க, உடஞ்சி விழுந்துருச்சு, தெரியும்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தி யாராவது வாயை திறக்கிறாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, சைனா the best அப்படிங்கிறாங்க. யாராவது சைனீஸ் ப்ராடக்டை தவிர நம்ம இந்தியாவிலேருந்து அவங்களுடைய ப்ரைஸை விட கம்மியாக கொடுத்தா கூட வாங்குவான்னு நினைக்கிறீங்க? வாங்க மாட்டாங்க. அமெரிக்கன்ஸ் வாங்குவாங்க, ஏன்னா செல்ஃபிஷ் ஃபெலோஸ் அவங்க எல்லாம், அவங்க வாங்குவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் பாருங்க, எந்த மாதிரி ஒரு நாட்டுப்பற்று சுத்தமா இல்லாத ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அது சின்ன கூட்டம் இல்லை, அடிச்சு விடுறாங்க. நீங்க அந்த கமெண்ட் எல்லாம் நான் வேணும்ட்டே உட்காந்து, நீங்க நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு 2.5-2 மணி நேரம் எல்லா கமெண்ட்டையும் படிச்சேன் நான். இப்படி ஒரு இதுவே இல்லாம இருப்பாங்களா, தெரிஞ்சும் வேணும்ட்டே கமெண்ட் பண்ணுவாங்களா, அப்படிலாம் பட்டுது. இது எதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல குறிப்பா இருக்கக்கூடிய சினிமாக்கள் தான். எந்த மாதிரி சினிமான்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவன் அவன் நீராவியில என்ஜின் விடுறான், ராக்கெட் விடுறான், நம்ம ஆளுங்க இட்லி சுட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வசனமெல்லாம் வந்துச்சு ஒரு காலத்துல. 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு அதெல்லாம். அப்பையில இருந்தே நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. நீராவியில இட்லி சுடுறது வந்து தப்பா? உணவு இல்லாம என்ன பண்ணுவீங்க? இன்ஃபேக்ட் உலகத்திலேயே அதிக புரோட்டீன் மற்றும் எல்லா பேலன்ஸ்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இட்லியும் சாம்பாரையும் தான் கிளாசிஃபை பண்ணிருக்காங்க. வேணா கூகுள் பண்ணி படிச்சு பாருங்க நீங்க. இட்லி சாம்பாரை தான் மிக அருமையான balanced diet with good amount of protein அப்படின்னு டிசைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நான் சொல்லல. அந்த இட்லியை கேவலமா பேசுறாங்க. என்ன செய்யறது? இப்படி பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி மூளைச்சலவை பண்ணி பண்ணி தான் எது இந்தியாவை சார்ந்ததா இருந்தாலும் நம்மளால மனசால அதை ஒரு பெருமையா ஏத்துக்க முடியும். பெருமையை விட்டுருங்க, அட்லீஸ்ட் ஏத்துக்க கூட முடியல. அதுக்கப்புறம் தான் பெருமையா ஏத்துக்கிறது. சரி, இது ஒரு எனக்கு இருந்தா மன வருத்தத்தை உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன், இருக்கட்டும். இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இந்தியா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பின்தங்கி தான் இருக்கோம், முன்னேறது முன்னாடி வரல, அவங்கள அளவுக்கு நம்ம முன்ன வரல. சரி, இதை பத்தி இந்த deepseek சைனாவுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வெளியே வந்த உடனே, அந்த ஆப் வந்த உடனேயே அஸ்வினி வைஷ்ணவ் ஐடி மினிஸ்டரா இருக்காரு. ஓகே, அந்த ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தவிர அவர் ரயில்வே மினிஸ்டராகவும் இருக்கார். அவர் பயங்கரமான டெக்னோக்ராட், என்ன எக்கச்சக்கமா ஐஐடியில படிச்சிருக்காரு. சீமென்ஸ், ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் இந்த மாதிரி மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் சிஇஓ லெவலில், டைரக்டர் லெவலில் வேலை பார்த்துருக்காரு. பயங்கர ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருக்காரு அவர். அதனாலதான் மோடி அவரை கொண்டு வந்து இந்த முக்கியமான 2 இலாக்காவை அவர்கிட்ட கொடுத்து நீ பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவச் அப்படிங்கிற ஒரு ஆட்டோமேட்டிக்கா எதிரும் புதிருமா ஒரு ட்ரெயின் வந்ததுன்னா உடனே நிற்கக்கூடியதுக்கு ஒரு டிவைஸ் அவர் கண்டுபிடிச்சது அவர் தான். அவருடைய கைடன்ஸ்ல தான் பண்ணியிருக்காங்க. அவரே அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணாரு. எதிர்த்தாப்புல ட்ரெயின் வர்றாரு, இந்த ட்ரெயின்ல அவர் வந்து என்ஜின் வந்து இருக்காரு அந்த கம்பார்ட்மெண்ட்ல. அந்த ட்ரெயினை டிடெக்ட் பண்ணி டக்குன்னு நிக்குது அது. அந்த மாதிரி அந்த கவச்சை கண்டுபிடிச்சது இந்த அஸ்வினி வைஷ்ணவ் தான். ஸோ இது வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இப்போ வந்து நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். அஸ்வினி வைஷ்ணவ் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி சொல்லும்போது எந்த ப்ராடக்ட்டையுமே நம்ம வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வெதர் சாட் ஜிபிடியா இருக்கட்டும் இல்லை deepseek சைனாவினுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், நல்லா தான் இருக்கு, திறமையா பண்ணியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறைகள் எதுவும் சொல்லலை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல சில ஃபில்டர்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் அவர் சொல்லிட்டு, ஓப்பன் சோர்ஸா இருக்கிறதுனால நம்மளால அதை யூஸ் பண்ண முடியுமா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டார். அடுத்தது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்தியா வந்து இதை முன்னெடுத்தாச்சு ஆல்ரெடி, இதுக்கு வந்து பல கம்பெனிகள்கிட்டேருந்து நாங்க அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட், சீக்கிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்வாங்க. அதாவது ஒரு நீங்க வந்து இதை எடுத்து செய்யறதுக்கு முனைப்பா இருக்கீங்களா, உங்களுக்கு இதுல ஆர்வம் இருக்கா அப்படிங்கிற பல கம்பெனிகளை கேட்டதுல 10 கம்பெனிகள் அதுல விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த 10 கம்பெனிகள்ல வந்து 2-3 கம்பெனிகளை மட்டும் நான் சொல்றேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னாக்க, யோட்டா அப்படிங்கிற ஒரு கம்பெனி, YOTTA. இந்த யோட்டா அப்படிங்கிறது என்னன்னாக்கா இது ஒரு மேத்தமேட்டிக்கல் மெஷர்மெண்ட், அளவுகோல். என்ன அப்படின்னா இப்ப மைக்ரோ, நானோ, ஃபெம்டோ, அட்டோ அப்படிலாம் சொல்றோம்ல, அது மாதிரி யோட்டா. இந்த யோட்டா அப்படிங்கிறது வந்து ஒன்னும் கீழே ஒன்றை போட்டு 24 சைபர் போடணும். நீ ஜீரோவை போட்டீங்கன்னா அந்த மதிப்பு தான் அந்த யோட்டா அப்படிங்கிறது. இது ஒரு பிசிக்கல் மெஷர்மெண்ட், இது பிசிக்ஸ்ல வர்றது. சரி, அடுத்ததா என்ன, இந்த கம்பெனி, இந்த யோட்டா அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க வந்து ஹிரானந்தானி பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த குரூப் ப்ரமோட் பண்ணியிருக்கிற கம்பெனி. இதை தவிர ஜியோ, நம்ம டெலிஃபோன் அம்பானியோட, முகேஷ் அம்பானி அவங்களோட. அது தவிர அதானி வேற இதுல வந்து அதானி டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொண்டு வந்திருக்காரு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நிறைய வந்திருக்காங்க அவங்க. இதை தவிர டாட்டாவும் வந்திருக்காங்க. டாடா டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு, அவங்களும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இவங்க. இதை தவிர இன்னும் சில கம்பெனிகள் இருக்கு, அதெல்லாம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் கூட இதுல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ரைட், இதுதான் ஃபர்ஸ்ட் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிற ஒரு முதல் நியூஸா நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்கள ஒரு 6 பேர் எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க அப்படின்னா 8ல இருந்து 10 மாசத்துக்குள்ள இந்தியாவுக்கே தனித்தன்மை வாய்ந்த ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆப்பை உருவாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அவங்கள வந்து ஊக்குவிக்கிறதுக்காக பல விதமாக 42% வரைக்கும் கன்செஷன்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்து இதை வந்து இந்தியா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷன் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட்ல அந்த சிம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்தியான்னு போட்டுட்டு அந்த ஏக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஏ மாதிரி போட்டு ஐ அப்படின்னு போட்டிருப்பாங்க. ரொம்ப நல்லா அழகான டிசைன் பண்ணிருக்காங்க. அதுல வந்து 42% வரைக்கும் இவங்களுக்கு கன்செஷன்லாம் கொடுத்து இதை துரிதப்படுத்துங்க, இன்னும் வேகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எந்த லெவல்ல வந்து இருக்காங்கன்னா 4ல இருந்து 6 மாசத்துக்குள்ள நாங்க இந்தியாவினுடைய தனித்தன்மை வாய்ந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இதுல வந்து இந்தியா வந்து குறிப்பா எந்தெந்த ஏரியாவில் கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறதுக்கு அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அக்ரிகல்ச்சர் முதல்ல. ஏன்னா நம்ம நாடு வந்து கிட்டத்தட்ட 70% அக்ரிகல்ச்சரல் சார்ந்து தான் இருக்கு, அப்புறமா தான் மற்ற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே. அதனால அக்ரிகல்ச்சருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. ஓகே, அதை சொல்லியிருக்காங்க. அடுத்ததா வந்து எதை பத்தி சொல்லிருக்காங்க அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச். ஏன்னா திடீர்னு வெள்ளம் வந்துருது, திடீர்னு வந்து வறட்சியா இருக்கு. இதை பத்தி எல்லாம் ஸ்டடி பண்ணி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா எல்லாருக்குமே பொதுவா அக்ரிகல்ச்சர் மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கும் அது உதவியா இருக்கிற மாதிரி அந்த ஏரியால ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதுக்கப்புறம் லேர்னிங் எபிலிட்டி ஆர் டிசபிலிட்டி அதை பத்தி சொல்லணும் அந்த மாதிரி ஏரியால. இதுக்கப்புறம் பல விதமான சயின்டிபிக் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு, அதுலயும் இவங்க முன்னெடுத்து செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. இந்தியாவினுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லும் போதே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து அதை எப்படி கொண்டு வர போறோம் அப்படின்னா, எப்படி வந்து ஒரு பெரிய புக் லைப்ரரி ஒரு சிட்டியில இருக்கோ, இல்ல ஒரு வில்லேஜ்ல ஒரு டவுன்ல இருக்கும். அங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்க வந்து ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி வாங்கி, அதாவது ரொம்ப நாமினல் மெம்பர்ஷிப் 100 ரூபா இருக்கும் வருஷத்துக்கு, இல்லை ஒரு 500 ரூபா இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. நீங்க போகலாம், அந்த புக்கை எடுத்து படிக்கலாம், எந்த புக்கு வேணுமாலும் எடுத்து படிக்கலாம், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யலாம். பல புக்குகளை படிச்சு நீங்களே ஒரு கட்டுரை உருவாக்கலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி தான் நாங்க கொண்டு வர போறோம். உலகத்துல வந்து எல்லாரும் $3ல இருந்து $8 வரைக்கும் இதுக்கு சார்ஜ் பண்றாங்க. நம்மளுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும்னா, அந்த லைப்ரரி எப்படி புக்கெல்லாம் வச்சிருக்கிற மாதிரி லைப்ரரி இருக்கோ அது மாதிரி இது வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ், அதாவது டிஜிட்டல் லைப்ரரி மாதிரி இருக்கும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுக்கு வந்து நாங்க வந்து 115 ரூபாய் ஒரு ஹவர்ல இருந்து 150 ரூபாய்க்குள்ள வாங்குவோம். இது உலகத்திலேயே மிக மிக ரொம்ப குறைவான சந்தா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுல யார் வேணாலும் நீங்க உள்ள அவங்கவுங்களுக்கு பாஸ்வேர்டு கொடுப்பாங்க, அவங்க உள்ள போய் பூந்து எடுத்து அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி தனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவங்க செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா இவர் வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்தியா எப்படி தனித்துவம் வாய்ந்ததா இருக்கக்கூடும் அப்படின்னா, இங்க வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பல லாங்குவேஜ் இருக்கு, அதுக்கப்புறம் பல கல்ச்சரல் ஓரியன்டேஷன் இருக்கு, அதனால அதை ஃபாலோ பண்றாங்க. அதனால இது ஒரு இந்தியாவிற்கான தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அதே உலகத்துல மற்றவங்களும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 18 லாங்குவேஜ் முக்கியமான இந்திய மொழிகள்ல இது இயங்கக்கூடியதாக நாங்கள் அமைக்க போறோம் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதே மாதிரி கல்ச்சரல் ஓரியன்டாகவும் நாங்கள் அமைக்க போறோம். அதை தவிர வேர்ல்டுக்காகவும் இதுலயே இதே இதுல பிளாட்ஃபார்ம்லேயே இருக்கும், பட் இது இந்தியன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து இதனுடைய சேஃப்டியை பத்தி ரொம்ப யோசிச்சிருக்கோம். இந்த சேஃப்டியை வந்து நாங்க எப்படி செய்ய போறோம் அப்படின்னாக்க, ஹப் அண்ட் ஸ்போக்ஸ் அப்படின்னா, இந்த சைக்கிள்ல வந்து நடுவில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹப்னு சொல்லுவாங்க. அதுக்கு நடுவில் ஒரு வரிசையா கம்பியா இருக்கும், அதை வந்து ஸ்போக்ஸ் அப்படின்னுவாங்க. இது மாதிரி ஒரு மாடல்ல நாங்க டெவலப் பண்ண போறோம். என்ன காரணம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஸ்போக், அதாவது அதுல ஏதாவது பிரச்சனை வந்தது, இல்லாத ஒரு வைரஸோ ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்போக்கை மட்டும் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மற்ற ஹப்ல இருந்து மற்ற போக்குக்கு ஆட்டோமேட்டிக்கா போகும். இதுக்கு மட்டும் போறதை தடுத்து நிறுத்திட்டா அதுல வரக்கூடிய பக்ஸோ இல்லை வைரஸோ ஏதோ ஒண்ணு, எந்த விதமான சங்கடமோ அது மட்டும் தடுக்கப்படும், மற்றதெல்லாம் காப்பாற்றப்படும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மாடலை நாங்க வடிவமைச்சிருக்கோம், அந்த மாதிரி கொண்டு வர போறோம் அப்படிங்கிறதையும் இவரு சொல்லியிருக்காரு. சரி, இதை தவிர இன்னும் வேற என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சங்கடங்கள் எங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவிற்கு தனிப்பட்ட சங்கடங்கள் என்ன? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த சிப் இருக்கு இல்லையா, இந்த சிப்பை வந்து என்விடியா மட்டும்தான் பண்ணுது. அதாவது சிப்பை வந்து டிசைன் பண்றது மட்டும்தான் என்விடியா. சிப்பு மேனுஃபேக்சரிங்கும் அவங்க பண்றாங்க, அதை டிசைன் பண்ணி பண்றாங்க. இதை தவிர வேர்ல்டுல இன்னொரு இடத்துல இந்த சிப்பு மேனுஃபேக்சரிங் நடக்குது. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Taiwan semiconductor manufacturing company, TSMC அப்படின்னு. அவங்களும் மிகப்பெரிய அளவு தயாரிக்கும். சரி, இந்த சிப்பு தயாரிக்கிறதுக்கு ஒரு மெஷின் வேணும் இல்லையா, அந்த மெஷினை வந்து டச், அதாவது நெதர்லாண்ட்ஸ் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கண்ட்ரி இருக்கு. அந்த நெதர்லாண்ட்ஸ்ல ASML அப்படின்னு அட்வான்ஸ்டு செமிகண்டக்டர் மெட்டீரியல்ஸ் லித்தோகிராஃபி அப்படின்னு இருக்குது. ASML இந்த உலகத்திலேயே அந்த ஒரு கம்பெனி தான் இந்த சிப்பு மேக்கிங் மெஷினை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதை பத்தி தான் IIT மெட்ராஸ்ல பாஜக தலைவர், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை பேசும்போது, உலகத்துல அந்த ஒரு கம்பெனி தான் இருக்கு, நீங்கள்லாம் IITல படிக்கிறீங்க, நீங்க ஏன் அந்த மாதிரி ஒரு சிந்தனையோட ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து கவர்மெண்ட் உங்களுக்கு எவ்வளவோ உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்கு, இன்குபேட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ஸ்டார்ட் அப் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து, 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள அசிஸ்டன்ஸ்லாம் செய்யறாங்க, நீங்க அந்த மாதிரி ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிறைய ஊக்கப்படுத்திருக்காரு அந்த பேச்சுல வந்து. அப்ப அவர் சொல்லுவார், இந்த ஒரு உலகத்திலே ஒரே ஒரு கம்பெனி தான் நெதர்லாந்து டச் கம்பெனி, அவங்க மட்டும்தான் சிப்பு மேக்கிங் மெஷினை பண்றாங்க அப்படின்னு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்க பாத்தீங்கன்னாக்க நமக்கு சிப்பு வாங்குறதுல எவ்வளவு சங்கடங்கள் இருக்கு அப்படின்னா, ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து இவ்வளவு சிப்பு தான் நாங்க கொடுப்போம். அது இது யாரால போடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்விடியாவால போடப்பட்டது. சரி, என்விடியாக்கு யார் இது மாதிரி சொன்னா அமெரிக்க அரசு சொல்லும், இந்தந்த கண்ட்ரிக்கு இவ்வளவு இவ்வளவு கோட்டா, இதுக்கு மேல நீங்க கொடுக்க கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுருவாங்க. சரிங்களா? இந்த கண்டிஷன் போட்ட உடனே இப்ப நமக்கு இந்தியாவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா 2027ஆம் ஆண்டு வரைக்கும் 50,000 சிப்பு தான் நம்மளால வாங்க முடியும். அதுல வந்து இந்த யோட்டா அப்படிங்கிற கம்பெனியும் மற்ற சிலரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க, யோட்டா மட்டுமே என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்ட ஆல்ரெடி 10,000 சிப்பு நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்றாருன்னா, நாங்க இன்னும் ஒரு 8,500 வரைக்கும், ஆக மொத்தமா 18,500 சிப்பு நாங்க வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம், பர்மிஷன் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். ஏன்னா இங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண சிப்பு, லோவர் லெவல் சிப்புன்னு சொல்றோம்ல, அதாவது சக்தி குறைந்தது, அதனுடைய செயல்பாடுகள் குறைவா இருக்கிற ஒரு சாதாரண சிப்பு, ஒரு சிப்பு மட்டுமே $32,000 ஆகும் உங்களுக்கு. ஸோ இது வந்து சிப்பை நம்ம கிட்ட வரவழைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களே இவ்வளவு இருக்கு. இதை தாண்டி நம்ம இந்திய அரசு எப்படியோ அமெரிக்காவோட நல்ல உறவுகள்லாம், இப்ப சில பேர் யோசிக்கலாம், பார்த்தாலும் அமெரிக்கா இது மாதிரி பண்ணுது, இந்தியா ஏன் செய்யணுமா அப்படின்னா தேவை நமக்கு இருக்கு. அதனால சில இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து, அதாவது இது பேட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டெப் பின்னாடி போவாங்க, அப்பதான் முன்னேறி. அது மாதிரிதான் இந்தியா வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சிப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறவங்க. பாக்கி இருக்கு இன்னும். இப்ப 18,000 சிப்புக்கு ஒரு உத்தேசமா 20,000 வச்சா இன்னும் 30,000 சிப்பு நம்ம 2027 வரைக்கும் வாங்க முடியும். அதுக்கப்புறம் முடியுமா, அதுக்கப்புறம் அவங்க கோட்டாவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, அது தெரியாது. ஆனா இதுல வேடிக்கை பாருங்க, இந்த என்விடியா வந்து நமக்கு இவ்வளவு சிப்பு கொடுக்குறாங்களே, சைனாவுக்கான கம்ப்ளீட்லி பேண்ட், பாகிஸ்தானுக்கு பேண்ட், இந்த மாதிரி பல நாடுகளுக்கு வந்து அவங்க பேன் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். அஸ்வினி வைஷ்ணவ் கூடுதலா இன்னொரு தகவலே சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னாக்கா, முதல் கட்ட முதலீடாக அரசாங்கம் இதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பணம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 10,750 கோடி இப்போதைக்கு அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. மேல மேல வரும்போது அதை எப்படி முன்னெடுத்து செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த மாதிரி சிப்பு வாங்குறத ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் இந்த முன்னெடுப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லிட்டாரு, மேக்சிமம் 4 இல்ல 6 மாசத்துல இந்தியா தன்னுடைய சுயமான ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பை கொண்டு வரும். அது இந்தியாவுக்கு ஆக தனிப்பட்ட முறையில் தயாரிக்கப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறது. சரி, இதுக்கப்புறம் வேற என்னென்ன சங்கடங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில வந்து இந்த R&D அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அது கொஞ்சம் குறைவு. எதனால குறைவுனா, வழக்கம் போல பணப்பற்றாக்குறை தான். இந்த பணப்பற்றாக்குறை அப்படின்றது என்னன்னா, நம்ம நாடு வந்து பொருளாதாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைந்துட்டு வருது. இப்ப எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதுன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து $4 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நாட்டினுடைய மக்கள் தொகை அதிகம், நம்பர் 1. ரெண்டாவது வந்து பல இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் எல்லாம் இங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் கண்ணாபின்னான்னு நம்மளுடைய ரிசோர்சஸ் அதை வந்து அதை விரயமாகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பல விதத்துல வந்து நமக்கு பணத்தை வந்து அலோகேட் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் சரியா ஆகல. நம்ம நாட்டை சுத்தி 3 வகை இடங்கள்ல, அதாவது இந்த பக்கம் வந்து மியான்மார், பங்களாதேஷ் இந்த போன்ற நாடுகள், மேல வந்து சைனா, அதுக்கப்புறம் வெஸ்ட்ல வந்து பாகிஸ்தான் போன்ற அந்த மாதிரி இது, இவங்க எல்லாம் நமக்கு பல விதத்துல அச்சுறுத்தலா இருக்காங்க. டர்க்கி ஒரு பக்கம் அச்சுறுத்தல், இந்த மாதிரி பல நாடுகள் நமக்கு அச்சுறுத்தலா. அமெரிக்காவே நம்ம கிட்ட வந்து டீப் ஸ்டேட்டை வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம டெவலப் பண்ணணும். அதை தவிர நம்மளுடைய பாதுகாப்பு ஏற்பாடு இராணுவத்தை பலப்படுத்தணும். இதை தவிர வந்து மக்களுடைய சமூக நலன் சார்ந்த பல விஷயங்களை கையில் எடுக்கணும். இது எல்லாத்துக்கும் பணம் தேவை. ஆனா இங்க வந்து பண தேவை வரும்போது லெஃப்ட் ரைட்டு நம்ம வந்து டாக்ஸ் போட முடியுமா? முடியாது. ஏன்னா இது ஜனநாயக நாடு. இந்த குறிப்பா சொல்லணும்னா கடந்த ஒரு அதாவது 15 நாட்களாக நான் பல வீடியோக்கள், பல செய்தித்தாள்களில் வர செய்திகள், இது எல்லாம் நான் படிச்சுக்கிட்டே தான் வரேன். இதுல வந்து நல்ல நாலெட்ஜ் இருக்கிறவங்க, நல்ல வீடியோக்களை போடக்கூடியவங்க கூட இந்த மிடில் கிளாஸ் இஷ்யூவை எடுத்துட்டு மத்திய அரசு வந்து மிடில் கிளாஸை போட்டு மிதிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல, வரிசையா லிஸ்ட் பண்றாங்க டாக்ஸ். இதுக்கு ஜிஎஸ்டி, கார் வாங்கினா ஜிஎஸ்டி, ஸ்கூட்டர் வாங்கினா ஜிஎஸ்டி, மோட்டார் பைக் வாங்கினா ஜிஎஸ்டி இருக்கு, எந்த பொருள் வாங்கினாலும் ஜிஎஸ்டி இருக்கு, இன்கம் டேக்ஸ் போடுறாங்க, பெட்ரோல் வாங்கினா வேட்டு போடுறாங்க, இப்படின்னு லிஸ்ட் பண்ணி அதை ஒரு பெரிய பரப்புரையாவே கடந்த 15 நாட்களாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியாது. இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன விண்ணப்பம் என்னன்னா, சரி உங்களுக்கு நல்ல ரோடு, நீங்க கார் வாங்குறீங்க, மோட்டார் சைக்கிள் வாங்குறீங்க, எத்த வேணா வாங்குங்க, ஆனா அதை கொண்டு போறதுக்கு ஓட்டிட்டு போறதுக்கு நல்ல சாலைகள் வேணுமே. அந்த சாலைகள் யார் போடுவாங்க? அந்த சாலைகள் உங்களுக்கு எங்க இருந்து வரும்? டாக்ஸ் போட்டு வரி பணத்துல தானே சாலைகளை கட்ட முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இங்க ட்ரெயின்ல போக போறீங்க அப்படின்னா நல்ல ட்ரெயின் வேணும்னா வந்தே பாரத் இருக்கு இன்னைக்கு. அந்த வந்தே பாரத் எங்க இருந்து வந்துச்சு? உங்களுடைய டாக்ஸ் பணத்துல இருந்து தானே வருது. டாக்ஸை வாங்கி, எஸ் உங்ககிட்ட இருந்து டாக்ஸ் வாங்குறாங்க, நான் மறுக்கல. ஆனா அந்த டாக்ஸ் வாங்கி உன்ன மாதிரி வந்து யாரோ அதை கொள்ளையடிச்சிட்டு போல, உங்களுக்கு தான் திருப்பி வசதிகளை செஞ்சு தராங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு என்னுடைய எண்ணம். உங்களுடைய எண்ணம் என்னங்கிறதையும் நீங்க பதிவிடுங்க. இதுக்கு நடுவுல வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் பணம் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆக R&D கிடையாது. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காலாம் வந்து அமெரிக்காவுடைய எக்கானமி வந்து கிட்டத்தட்ட 33 ட்ரில்லியன் டாலர். அதே மாதிரி சைனாவோட எக்கானமி நீங்க பாத்தீங்கன்னா 17 ட்ரில்லியன், 17ல இருந்து 18 ட்ரில்லியன் டாலர் இருக்கு அவங்களோட. நம்மளோடது வந்து வெறும் 4 ட்ரில்லியன் டாலர் தான் இருக்கு. சைனாவே நம்மளை விட கிட்டத்தட்ட 4-4.5 மடங்கு அதிகம். அதே மாதிரி அமெரிக்காவை பார்த்தீங்கன்னா 8 மடங்கு அதிகம். அவங்க வந்து 2.5% ஜிடிபியில வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னா நம்மளால அந்த அளவுக்கு ஒதுக்க முடியல. R&Dக்கு சைனா வந்து கிட்டத்தட்ட 2.75% ஜிடிபியில ஒதுக்குறாங்க. அதே மாதிரி அமெரிக்கா கிட்டத்தட்ட 3.5% 4% வரைக்கும் ஒதுக்குறாங்க. இந்தியாவை பார்த்தீங்கன்னா 1% இல்ல 1 அதுக்கும் கீழே தான் ஒதுக்க முடியுது பணத்தை. ஏன்னா மற்ற தேவைகளுக்காக தேவைப்படுகிறது. இன்னும் நம்ம பாவர்ட்டி லைன்ல இருந்து மக்களை முன்னேற்றி மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு செலவுகள் அதிகமாக இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது வந்து பிரைவேட் செக்டார் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா R&Dல அவங்க வராங்க. அதுல அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுல அவ்வளவா விருப்பம் இல்லாம தான் இருந்தது. உற்பத்தியே பண்ணாம வெளிநாட்டுல இருந்து தருவிச்சு தானே வித்துக்கிட்டு இருந்தோம். இம்போர்ட் தானே அதிகமா இருந்தது. இன்னைக்கு தானே மேக் இன் இந்தியாலாம் வந்துட்டு சரி இங்கேயே எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறது. இப்ப பல விதத்துல ராணுவ தளவாடங்களை எடுத்துக்கங்களேன், நம்ம நாட்டிலேயே செய்யறோம், அதை எக்ஸ்போர்ட் வேற பண்றோம். ஆக மொத்தம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறும் போது அலோகேஷன் அதிகமாகும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இதை தவிர என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஏதாவது ஒரு ஆப் வந்ததுன்னு வச்சுங்க, பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து அதை அவ்வளவு சீக்கிரமா இந்தியாவில வந்து சக்சஸ் ஆக விட மாட்டாங்க. அதுக்கு முக்கியமா ஒரு உதாரணத்தை நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். கூ அப்படின்னு ஒரு KOO அப்படின்னு ஒரு எல், ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு சின்ன பேர்டு மாதிரி அங்க சிம்பிள் இருக்கும். அது வந்து ட்விட்டர் மாதிரி ஒரு ஆப் வந்தது. அந்த ஆப் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு இந்தியர்களாலேயே தயாரிக்கப்பட்ட ஆப் அது. ஆனால் மேக்சிமம் ஒரு 2 வருஷத்துல அதை அடிச்சு ஒழிச்சிட்டாங்க. எதனால அப்படின்னா, ட்விட்டர் சர்வைவ் ஆகணும், ஃபேஸ்புக் சர்வைவ் ஆகணும், இன்ஸ்டா சர்வைவ் ஆகணும். அதனால பன்னாட்டு இன்னைக்கு வந்து அந்த கூனுடைய நிலைமை என்னன்னா அது மூடப்பட்டு விட்டது. அதே மாதிரி வாட்ஸ்அப் மாதிரி இந்தியாவில் ஒரு சிறந்த இவர் இருக்காரு, தமிழர் தான் அவரு, ஸ்ரீதர் வேம்புன்னு சொல்ல அவருடைய பேரு. அவர் வந்து அரட்டை அப்படின்னு ஒரு ஆப்பை ஆரம்பிச்சாரு. அந்த அதாவது வாட்ஸ்அப்புக்கு ஈக்குவலா இருக்கிற ஆப் அது. அந்த அரட்டை அப்படிங்கிற ஆப்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க பலவிதமான பெட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அந்த ஆப்புக்குள்ள நீங்க போகணும். நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன், ஆனா யாருமே அதுல சேரல. இப்ப அவரும் மூடக்கூடிய நிலைமைக்கு வந்துருவாரோ என்னமோ அப்படிங்கிறதுல. இத்தனைக்கு அவர் எங்கேயோ ஆரம்பிச்சிருக்காரு. ஜோஹோ அப்படிங்கிற கம்பெனியை தென்காசி கிட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு சாதாரண சின்ன டியர் 3 டவுன்ல அங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம வந்து வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்கள இந்த ஐடியில முன்னேற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஆரம்பிச்ச அரட்டையினுடைய நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்குன்னு எனக்கு சொல்லவே தெரியல. அவ்வளவு மிக மோசமான. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நம்மளை நாமே தாழ்த்திக்கிறது, நம்மளை நாமே குறை சொல்றது, நம்மளை நாமே இழிவா பேசிக்கிறது, எப்படி வந்து நம்ம நாட்டுல வந்து கண்டுபிடிப்புகள் வர முடியும், புது புது முயற்சிகள் எடுக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தியாகத்தான் இருக்கு. சரி சார், நிஜமாவே இப்படி எல்லாம் இவங்க பேசுறாங்களா, நம்ம கிட்ட சக்தியே இல்லையா, நம்ம கிட்ட வந்து உந்துதல் இல்லையா, நம்ம கிட்ட வந்து திறமையே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் உங்க கூட சொல்றேன். பலது இருக்கு, இருந்தாலும் ஒரு முக்கியமான பாயிண்ட் உங்க கூட சொல்லிட்டு விட என்ன அப்படின்னா, BCG அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. இது வந்து பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க அமெரிக்காவில். அதுல ஒன் ஆஃப் the company இது வந்து. இந்த BCG வந்து என்ன அப்படின்னா போஸ்டன் கன்சல்டிங் கம்பெனி அப்படிங்கிறது குரூப் அப்படிங்கிற BCG Boston consulting group அப்படிங்கிற. போஸ்டன் வந்து அமெரிக்காவில் இருக்கிற நகரம். சரி, இந்த போஸ்டன் நகரத்துல இருக்கக்கூடிய கம்பெனி இது போஸ்டன் கன்சல்டிங் குரூப். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்களேன். India is the second largest human man power with most talented power in artificial intelligence. இரண்டாவது இடத்துல இருக்குமா மனித வளம் திறமையில இந்தியா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லன்னு போஸ்டன் கன்சல்டிங் குரூப் சொல்றாங்க. அதை தவிர ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல மூன்றாவது திறமை இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா. அப்ப நம்ம கிட்ட எது இல்லாம இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து சப்போர்ட் கிடையாது, மக்களே நம்மளை சப்போர்ட் பண்றது கிடையாது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா ரிசோர்சஸ் இல்லாத குறை. இருக்கிறத வச்சு எப்படியோ மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி நம்ம முன்னேறத்துக்கு பார்க்குறோம். இந்த ரிப்போர்ட் வந்து ndtvworld.com அப்படிங்கிறதுல வந்திருக்கு. ஸோ பல கருத்துக்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் லெங்க்தி வீடியோவாக ஆயிடுச்சு. முழு வீடியோவும் பார்த்துட்டு உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.